தனுசு ராசி, தனுசு ராசின்னு சொன்னாலே குருதான் ராசி அதிபதி, இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்க சிறந்த பண்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊருக்காக உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுவும் நண்பர்களோடு சேர்ந்து இருந்துட்டா இவங்க வேற ரகம்னே சொல்லலாங்க. தனுசு ராசிக்காரங்க ஒரு சிறந்த ஆன்மீகவாதின்னு கேட்டிங்கன்னா அப்படி ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் நாத்திகவாதின்னு கேட்டாலும் அப்படி ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் தனக்கு மேல ஒரு சக்தி இருக்குங்கிறத ஒரு நம்பக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். சாஸ்திர சம்பிரதாயம் மேலேயும் நம்பிக்கை வச்சிருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் வீட்டில் பெரியவங்க சொல்ற வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்க, தாய் தந்தையை மதிச்சு நடக்கக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க சொல்லலாம். வீட்டில் மூத்தவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடி கேட்டு நடக்கக்கூடியவங்களும் இந்த தனுசு ராசிக்காரங்க தான். அப்படி பார்க்குறப்ப இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது? ஊருக்காக நீங்க உழைச்சாலுமே நல்ல பேருங்கிறது எடுக்க முடியாத சூழ்நிலை தான். எல்லாரும் நல்லவங்க நம்பி ஏமாந்து போகக்கூடிய சூழ்நிலை இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. ஆனா நீங்க இந்த நேரம் மற்றவங்க மேல ஆத்திரப்படுறதை விட ஏமாந்த உங்க மேலதான் நீங்க இந்த நேரம் ஆத்திரப்படணும். ஏன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த புகழ் தான் வேணும்னு நீங்க பல விஷயங்களை செஞ்சுட்டு நிறைய பாதிப்புகளை நீங்க சந்திக்கிற மாதிரி இருக்குது. அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க பெரும்பாலும் உங்க வாழ்க்கையில நீங்க கவனம் செலுத்தினாலே சிறப்பான பலன் தான். தனுசுன்னு சொன்னாலே வில்லேந்திருக்கக்கூடிய குதிரை வீரன், குதிரை வீரனுடைய இலக்கு என்னைக்குமே உங்க இலக்கை நோக்கி நெருக்கிறப்ப நிச்சயம் அது நல்ல பலன் தான் தரும். அப்படி பார்க்குறப்ப உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். அந்த வகையில ஒரு சில விஷயத்தை இந்த நேரம் செய்ய பாருங்க. அதாவது இந்த நேரம் எந்த விஷயம் எல்லாமே சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து இந்த நேரத்துல நீங்க வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடு என்ன, இது எல்லாமே இந்த பதிவுல பார்க்கலாம். பெரும்பாலும் இந்த நேரத்துல நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி மஞ்சள் நிற உடையை நீங்க அணிய பாருங்க. இதனால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நீங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தாலுமே தட்சிணாமூர்த்தி வழிபாட்டையும் சிவபெருமானுடைய வழிபாட்டையும் செய்ய பாருங்க. சிவ வழிபாடு செய்யறதும் பிரதோஷ வழிபாடு செய்யறதும் இந்த நேரத்துல உங்களுக்கு நல்ல பலனை தரும். முடிஞ்சவங்க இந்த நேரத்துல நீங்க சபரிமலை ஐயப்பனை நீங்க இந்த நேரம் விரதம் இருந்து வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். அந்த வகையில தொடர்ந்து பாத்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலன் நீங்க பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த காலகட்டம் தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பு தாங்க. ஆனா உங்களை நீங்க கவனிச்சுக்கணும். அதாவது உங்க உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ஏற்கனவே ஏதாவது ஒரு வகையில பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க இந்த உடல் நலத்துல. உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போனா அடுத்து உங்க வாழ்க்கை துணைக்கு, அடுத்து உங்க குழந்தைகளுக்கு, தாய் தந்தைக்குன்னு தொடர்ந்து மருத்துவ செலவு சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருந்திருக்கும். சனியோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு முந்தைய காலகட்டங்களில் ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருந்திருக்குங்க. அதனால கொஞ்சம் உங்களுக்கு இந்த கெடுபலன்னு பார்த்தீங்கன்னா இந்த உடல் ஆரோக்கிய விஷயத்துல இருந்திருக்கும். ஆனாலுமே நண்பர்கள் வகையிலுமே கொஞ்சம் பாதிப்பு கொடுத்துருக்கோம். எதிர்மறை சிந்தனை கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்கோம். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல விளைவு உங்களுக்கு ஏற்பட போகுது. குருவோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே இனி உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சிருப்பாரு. நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்குமே உடலை நேரேற்றமாக வச்சிருக்க பாருங்க. சத்தான உணவை எடுத்துக்கோங்க, பதட்டம் வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த யோகா, தியானம் மாதிரியான விஷயங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த மனசுல இருக்கக்கூடிய பதட்டம் குறையக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்களில் குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டா உங்களுக்கு சிறப்பு தாங்க. குருவோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கடுமையான உழைப்பு இந்த நேரம் கொடுக்க வைக்கும். அதனால நல்ல பலனை பெறக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலுமே உங்களுக்கு பெருசாக பிரச்சனை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இல்லை. பெரும்பாலும் சாதகமான பலன் தான். சனி பகவானுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே நீங்கள் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. எந்த வேலையாக இருந்தாலும் கவனமாக இருந்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் தான். தொழிலில் யாரையும் கண்மூடித்தனமாக நம்பிடாதீங்க. உங்களை நம்பி செயல்பட பாருங்க, சிறப்பாக இருக்குது. குருவோட நிலையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சாதகம் தான். புத்திசாலித்தனமாக நிறைய விஷயங்களை செய்ய போறீங்க. நல்ல பலனை பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. தொழிலை பொறுத்த வரைக்குமே சராசரியை விட இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. சுக்கிரனோட அமைப்பை எதிர்பார்த்துட்டாலுமே நேர்மறையான பலன் தான் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. சனி, கேது, குருவோட நிலைமை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வேலையில நல்ல மாற்றம் தான். வேலையில பொறுத்த வரைக்குமே முன்னாடி நிலைமை பார்த்தீங்கன்னா கூட வேலை பார்க்கக்கூடியவங்க கொஞ்சம் பகை உணர்ச்சியோட தான் இருந்திருப்பாங்க. நிலைமை கொஞ்சம் மோசம்னு சொல்லலாம். நீங்கள் எந்த வேலையை செஞ்சாலும் எவ்வளோதான் ரிஸ்க் எடுத்தாலும் நல்ல பேர் வாங்கியிருக்க முடியாது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. தனுசு ராசிக்கு பொறுத்த வரைக்குமே வேலையில நல்ல மாற்றம் தான். இதுக்கு முன்னாடி வேலை அவ்வளோ எளிதாக இருந்திருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நல்லபடியாக வேலை முடியும். கொஞ்சம் உழைப்பு நீங்கள் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் வளர்ச்சியில் எந்த பாதிப்புமே இல்லை. நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்குறீங்க வாங்குறீங்கன்னா புதுசாக நம்பி வரக்கூடியவங்களை, அதாவது புதுசாக வரக்கூடியவங்களை நம்பி ஏமாந்துடாதீங்க. பயணங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். தொழிலில் கொஞ்சம் இந்த நேரம் தொல்லை இருக்குதான். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் கொடுத்தா சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. கவனக்குறைவாக இருந்துட்டு இருந்தீங்கன்னா நினச்சதுன்னு அங்கே நடக்கிறது ஒன்றா இருந்துடும். அதனால கொஞ்சம் நீங்கள் இந்த நேரம் தொழில் வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் கவனம் கொடுக்க பாருங்க. நன்மை தரக்கூடிய காலகட்டம் தான். அதில் எந்த பாதிப்புமே இல்லை. நீங்கள் பயப்படுற அளவுக்கு பாதிப்புங்கிறது இல்லை. சிறப்பான பலன் தான். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. எதிர்காலத்துக்காக இந்த நேரம் நீங்கள் பல திட்டங்களை போட போறீங்க. குழந்தைகள் வழியில உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குழந்தைகளுடைய சுபகாரிய பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடியக்கூடிய நேரம் தான். இந்த கார்த்திகை 10, 11ஆம் தேதிக்கு மேல எல்லாமே உங்களுக்கு சுக்கிர மங்கள யோகங்கிறது வந்துடும். இதனால வீட்டுல சுபகாரிய பேச்சுவார்த்தைங்கிறது நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் தான். வேலைன்னு வந்துட்டாலும் உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வு, ஊர் மாற்றம் கேட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கிறது. இது எல்லாமே உங்களுக்கு அமையுங்க.
கார்த்திகை 20ஆம் தேதிக்கு பின்னாடி எல்லாமே உங்கள் ராசிக்கு பொறுத்த வரைக்குமே செவ்வாயோட அமைப்பை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதிர்பார்க்கறது நடக்கும். வீட்டிலுமே நல்ல செய்தி கிடைக்கும். நிறைய பேர் யோசிப்பீங்க, வாகனம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, இல்லைன்னா கட்டின வீட்டை ஏதாவது நல்ல விலைக்கு மறுபடியும் நம்ம வாங்க ஆரம்பிக்கலாமா, இப்படிதான் உங்களுக்கு சிந்தனை இருக்கும். ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி பணம் வரக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரம் நீங்கள் ஆலய வழிபாடு செய்ய பாருங்க. முக்கியமாக உங்கள் குலதெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க. குலதெய்வ வழிபாட்டு கூடவே சிவ வழிபாட்டை செய்ய பாருங்க. சிறப்பான பலன் காத்திருக்குது. இந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயன் அதிகமாக இருக்கும். இயல்பாகவே நீங்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் அதிகம் தான். ஆனால் இன்னும் பரபரப்பாகவே இருப்பீங்க. ஆனால் நீங்கள் எடுக்கிற முயற்சி இந்த நேரம் கைகூடி வரக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. கடல் தாண்டி வரக்கூடிய செய்தி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வேலையில் நல்ல மாற்றம் தான். உள்நாட்டிலேயே உங்களுக்கு நல்ல நிறுவனத்தில் அழைப்பு வரக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. வெளி மாநிலத்திலிருந்து கூட அழைப்பு வரக்கூடிய வாய்ப்பு தான். அதே மாதிரி இந்த நேரத்தில் இந்த தாய் வழி சொந்த பந்தத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுபகாரிய நிகழ்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அதில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டாகும்னு சொல்லலாங்க. சேமிப்பு கரைஞ்சாலுமே அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏன்னா வருமான வாய்ப்புங்கிறது வரக்கூடிய நாட்களில் சிறப்பாக இருக்கும். வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். வருமானம் ஒரு பக்கம் உண்டு, கொஞ்சம் செலவும் உண்டு. ஆக மொத்தத்தில் கொஞ்சம் வரவும் செலவும் சமங்கிற மாதிரி தான். ஆனால் கையை கடிக்கிற சூழ்நிலை இல்லை, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குது. பெண்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குடும்ப சும்மா அதிகம்தாங்க. வெளியிலுமே கொஞ்சம் வேலை சும்மா அதிகமாக இருக்கும். கொஞ்சம் பயமாகவே பதட்டமாகவே இருப்பீங்க, அடுத்து என்ன நடக்குமோன்னு. ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சிறப்பாக தான் இருக்குது. ஆரம்பத்தில் கொஞ்சம் எல்லா வாழ்க்கையில இந்த நேரம் உங்களுக்கு சவால் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த சவாலை தாண்டி வெற்றி பெறுவீங்க. கடைசியாக எவ்வளோதானாங்கிற மாதிரி தான் வாழ்க்கை அமைஞ்சிடும். அதாவது தொழிலையும் சரி, இந்த நேரம் குடும்பத்துலையும் சரி, சின்ன சின்ன பாதிப்பு ஆரம்பத்தில் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் இறுதியில் உங்களுக்கு அது பெரிய பிரச்சனையாகவே தோணாது. ஒரு சாதிச்ச மாதிரியான ஒரு உணர்வு நீங்கள் பெற போறீங்க. கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. என்னதான் நெருக்கமானவங்களா இருந்தாலும் இந்த காசு பணம்னு வரப்ப இந்த நேரம் கவனமாக இருக்கணுங்க. சொந்த பந்தத்தில் காசு கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி கொஞ்சம் அது சங்கடத்தை கொடுத்துரும். அதனால அந்த வகையில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் இந்த மஞ்சள் நிற உடையை நீங்கள் அணிஞ்சிட்டு வர பாருங்க. இது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய விஷயம். ஏன்னா உங்களுக்கு ராசி அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் தான். குரு பகவானை பொறுத்த வரைக்குமே தட்சிணாமூர்த்தின்னு சொல்லக்கூடியவரை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்கிறது நல்லது. மஞ்சள் நிற உடையை நீங்கள் அணிஞ்சிட்டு வர்றது நல்லது. இதனால நிச்சயம் நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் உண்டாகும்னு சொல்லலாம். அதே மாதிரி நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கன்னா, மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடியை விட இந்த நேரம் சிறப்பு தாங்க. கடந்த மாசத்துல எல்லாமே கொஞ்சம் நெருக்கடி அதிகமாக இருந்திருக்கும். எதிர்பார்க்கறது எதுவுமே நடந்திருக்காது. கையில் ஒரு வருமானம் ஒன்று இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி செலவுங்கிறது பல மடங்காக இருந்திருக்கும். ஆனால் நீ வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக இருக்குது. மனசுக்கு சந்தோஷமான செய்தி கிடைக்கும், நினைச்சது நடக்கும். உடல்ல இருந்து சங்கடம் பிரச்சனை இது எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. இடமாற்றம், பதவி உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயம், குடும்ப வாழ்க்கையிலுமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. நோய் நொடின்னு போயிட்டு இருந்த வாழ்க்கையில இனி நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலுங்க வெளியில தான் நீங்கள் காட்டிக்கிறது இல்லை, ஆனால் மனசில் ஏகப்பட்ட குழப்பத்தோட வருத்தத்தோட இருந்திருப்பீங்க. ஆனால் அது நன்மையாக மாறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் நல்ல நிகழ்வு, ரொம்ப நாள் கனவு நனவாகும், எடுக்கிற முயற்சி சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் வெளியூர் பயணம் அதிகம் தான், ஆனால் மனசுக்கு ஒரு நிறைவு தரக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. வேலையில் மற்றவங்க வழியில் பாராட்டு பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்காலத்தை நினச்சி பயப்பட வேண்டாங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பு தான். என்ன ஒன்று திட்டம் போடணும், கொஞ்சம் கொடுக்குற வேலையில கவனம் கொடுக்கணும். மற்றபடி சிறப்பாக இருக்குது. பெரியவங்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. எங்கே போனாலும் உங்களுக்கு ஆதரவு இந்த நேரத்தில் கிடைக்கும். வீடு இடம் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி தொழில் உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. இளைய சகோதர வகையில் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். வியாபாரம் தொழிலையும் நல்ல மாற்றம் தான். குடும்பத்திலையும் பெருசாக தொந்தரவு இல்லை. கணவன் மனைவிக்குள்ள சிறப்பான பலன் காத்திருக்குது. எதிர்வரக்கூடிய நாட்கள் எல்லாமே எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்திங்கிறது உங்களுக்கு உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.